அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கிய கேப்டன் அவர்களுடைய மரணத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு மனிதர் வாழ்ந்த வாழ்க்கையின் அர்த்தம் அவருடைய இறப்பிற்கு வரும் கூட்டம் சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஆனால் vijayakanth அவர்களின் மறைவிற்கு வந்த மாதிரி கூட்டம் எந்த ஒரு தலைவருக்கும் வந்ததில்லை. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, பதினாலு கிலோமீட்டர் நடந்து இறுதி ஊர்வலம் வரை சென்றனர். பார்க்கும் போதே தெரிகிறது கேப்டன் அவர்கள் எப்படிப்பட்ட மனிதர் என்பது. வில்லன் கதாபாத்திரம் மூலமாக தமிழ் சினிமாவில் தனது பயணத்தை தொடங்கிய இவர் நாயகனாக பல படங்களில் நடித்து புகழ் பெற்றுள்ளார். இவர் நடிக்கும் படங்களில் தேசப்பற்று வசனங்கள் மிகவும் அழுத்தமாக இருக்கும். ஊழல், திருட்டு என சட்டவிரோத செயல்களுக்கு இவரின் குரல் திரையரங்களையும் சமூகத்திலையுமே தொடர்ச்சியாக ஒலித்து கொண்டிருந்தது. பசின்னு வந்த அனைவருக்கும் உணவளித்தவர் கேப்டன் அவர்கள். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படி அனைவருக்கும் அன்னத்தை அள்ளி கொடுத்தவர் நம் கேப்டன் அவர்கள். ஒரு நடிகர் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருத்தராக vijayakanth வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறத அவருடைய இறப்பிற்கு பிறகு நம்மால் உணர முடிந்தது. இது மட்டும் இல்லைங்க, ஆன்மீக ரீதியாகவும் vijayakanth அவர்கள் இறந்த நேரத்தை வச்சு சொல்லியிருக்காங்க. வியாழக்கிழமை புனர்பூசம் நட்சத்திரத்தில் இறந்திருக்காரு. பெரிய தர்மவான்களுக்கு தான் இப்படி ஒரு வரம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. கேப்டன் அவர்களின் இறுதி ஊர்வலத்தில் கருடன் வட்டமிட்டதை அனைவரும் பார்த்திருப்போம். பொதுவாக கருடன் கோவிலில் வட்டமிடும், கோவில் கும்பாபிஷேகங்களில் வட்டமிடுறதை நாம் பார்த்திருப்போம். கேப்டன் அவர்கள் எந்த அளவுக்கு புண்ணியம் செய்திருந்தால் அந்த கருடனே வந்து தரிசனம் கொடுத்திருப்பாரு. பொதுவாக மார்கழி மாதத்தில் இறப்பவர்களுக்கு சொர்க்கவாசல் திறந்திருக்கும், நேராக சொர்க்கத்திற்கே போவார்கள். சொர்க்கத்திற்கு போகக்கூடிய புண்ணியவான்கள் தான் மார்கழி மாதம் இறந்து போவார்கள். அதுவும் கருடன் வந்து vijayakanth அவர்களின் உடலை சுற்றி வந்ததற்கு முக்கிய காரணம் அவரை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போக அந்த கருடனே வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. கடவுள் மட்டும்தான் கருடனை வாகனமாக பயன்படுத்துவார். நல்ல ஆன்மாக்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நடக்கும்னு சொல்கிறாங்க. புண்ணிய ஆத்மாக்கு மட்டுமே புனித பறவையான கருடன் இப்படி தேடி வரும். வைகுண்ட பதவிக்கு தகுதி வாய்ந்த புண்ணிய ஆத்மா, அதனால்தான் கருட பகவானே வந்து வட்டமிடுகிறார். கேப்டன் அவர்கள் ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறத வாழும்போதும் சரி, அவருடைய இறப்பிற்கு பிறகும் சரி, ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளால் உணர முடிந்தது. கேப்டன் அவர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். அவருடைய குழந்தைத்தனமான சிரிப்பும் அவர் கண்களில் தெரியும் வீரமும் என்றும் தமிழ் மக்கள் மனதிலிருந்து நீங்காது. என்றும் கேப்டன் நினைவில். நன்றி, வணக்கம்.